மக்களாடுகள் பூராவே ஒரு குடிய நோயாக தான் இருந்துகிட்டு இருக்கு நம்ம நாடு மட்டுமே வருஷத்துக்கு டயபெட்டிஸ்க்காக எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு பில்லியன் டாலர் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாடோட டோட்டல் பட்ஜெட்டு வருஷத்துக்கு முன்னூத்தி பில்லியன் டாலர் மட்டும்தான் இவ்வளவு பணம் எங்க போகுது அப்படிங்கிறது ஆராய்ச்சி பண்ணா தொண்ணூத்தி பணம் வெறும் மூணே மூணு பார்மா கம்பெனி மட்டும்தான் போகுது சரி அதுக்குள்ள நம்ம போவேணா டயாபெட்டிஸ எப்படி நிரந்தரமா தீர்வு பண்றது எப்படி மருந்து மாத்திரை இல்லாம நிரந்தரமா குணப்படுத்துறது அப்படின்னு இந்த வீடியோல சொல்ல போறேன் ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்கிளைமர் டயபெட்டிஸ்க்கு பின்னணி நீ உண்மையில ரகசியம் என்ன அதை எப்படி நிரந்தரமா குணப்படுத்துறது அப்படிங்கறத நீங்க உண்மையிலே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா மட்டுமே இந்த வீடியோவை பாருங்க இல்ல இதெல்லாம் போய் அப்படிங்கிற ஒரு ப்ரீ கன்செர்ட் பிலீஃப் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இப்பவே இந்த வீடியோ கிட் பண்ணிட்டு வேற ஏதாவது நல்ல என்டர்டைன்மெண்ட் வீடியோ போய் பாருங்க ஓகே இதெல்லாம் பேசுறது நீ யாரு என்ன பேரு டாக்டரா அப்படின்னு என்ன பார்த்து கேட்கலாம் இல்ல டாக்டர் கிடையாது நான் ஒரு இன்ஜினியர் ஆனா டாக்டர் விஸ்வரூப் ராஜ் சௌத்ரி அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் டாக்டர் என்ன பண்ணிருக்காருன்னா டயபெட்டிஸ் அப்படிங்கிறது நோயே இல்ல இன்ஃபேக்ட் டயபிட்டிஸ் அப்படின்னு ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாம அதுக்கான ப்ரூஃப எக்ஸ்பெரிமெண்டா லைவா ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில தன்னோட பெட் சாம்பிள் வச்சு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட பிளட் சாம்பிள் பிளட் சுகர் டெஸ்டர் அதாவது குளுக்கோமீட்டர் குளுக்கோஸ் கொஞ்சம் ஃபிரக்டோஸ் கொஞ்சம் குளுக்கோஸ் ஃபிரக்டோஸ் இது ரெண்டுமே சுகரோட ஒரு டைப் தாங்க ஆனால் ஃபிரக்டோஸ்ல குளுக்கோஸை விட ஸ்வீட்னஸ் மூணு மடங்கு ஜாஸ்தி இப்போ உங்க பிளட்டோட நார்மல் குளுக்கோஸ் லெவலில் குளுக்கோமீட்டரை வச்சு மெஷர் பண்ணி பாருங்களேன் என்னோட கேஸில் எனக்கு வந்த ரிசல்ட் ஒன் டுவெண்ட்டி இப்போ நம்ம கிட்ட இருக்க அந்த பிளட் சாம்பிளில் குளுக்கோஸை மிக்ஸ் பண்ணி திருப்பி டெஸ்ட் எடுத்து பாருங்க இப்போ எனக்கு கிடைச்ச ரிசல்ட் அபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னடா பயங்கரமா இன்கிரீஸ் ஆயிருக்கு அப்படிலாம் பயப்பட தேவையில்லை இப்போ உங்ககிட்ட இருக்க அந்த ஃபிரக்டோஸையும் அதே பிளட் சாம்பிள் மிக்ஸ் பண்ணி திருப்பி டெஸ்ட் எடுத்து பாருங்க இப்போ எனக்கு இங்க கிடைச்ச ரிசல்ட் ஒன் நாட் நைன் ஏங்க நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க குளுக்கோஸை விட பிரக்டோஸுக்கு இனிப்பு சுவை ரொம்ப அதிகம்னா சுகர் லெவல் கண்டிப்பா ஏதான செஞ்சிருக்கணும் ஏன் குறைஞ்சு அப்போ ஃபிரக்டோஸுக்கு டயபெட்டிஸ் கியூர் பண்ற தன்மை இருக்கு அப்படிங்கிறது இங்கே ப்ரூவ் ஆயிடுச்சு நேச்சுரலாக அந்த ப்ரக்டோஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இனிப்பு சுவை உள்ள பழங்கள்லாம் இருக்குங்க சோ டயபெட்டிஸ் சொல்லுவாங்க அதிகமா பழங்கள் சாப்பிட்டால நிரந்தரமா சரியா போயிடும் இதுதான் சயின்ஸு இதான் ஃபேக்டும் கூட ஆனா அந்த டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா பழங்கள் அதிகமா சாப்பிடவே சாப்பிடாதீங்க சுகர் அப்ப கூடிடும் அப்படின்வாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பழங்கள் அதிகமா சாப்பிட்டா சுகர் கண்டிப்பா சரியா போயிடும் அப்படிங்கிறது அடுத்ததா டாக்டர் பிஷூரப்பான செகண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னோட வலது கையில இருந்தும் இடது கையில இருந்தும் ஒரே நேரத்தில் பிளட் சாம்பிள் எடுத்து ரெண்டுலயும் உள்ள குளுக்கோஸ் லெவல் செக் பண்றப்போ ரெண்டு ரிசல்ட்டும் வேற வேறையா இருந்துச்சு வலது கை ரிசல்ட் படி பார்த்தா அதிக சுகர்னும் இடது கை ரிசல்ட் படி பார்த்தா கம்பேரிட்டிவா கம்மி தெரிய வந்துச்சு ஏங்க குளுக்கோஸ் லெவல் அப்படிங்கிறது ஒரு கைக்கும் இன்னொரு கைக்குமே மாறும் போது ஒரு கையில மட்டுமே ரத்தம் எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி அதை வச்சு உடம்புற சுகர் இருக்கு அப்படிங்கறத எப்படிங்க சொல்ல முடியும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆடிட்டோரியம்ல ஆயிரம் பேர் இருக்காங்க வாங்கினேன் அவங்க எல்லாம் யாரு பணக்காரங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட வேலட்டை செக் பண்ணி அதிக காசு யாரு வச்சிருக்காங்களோ அவங்கதான் பணக்காரங்க அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்குமா நிச்சயமா கிடையாது ஒருவேளை அவங்க பர்ஸ்ல கம்மியா காசு வச்சிருக்கலாம் பேங்க் பேலன்ஸ் நிறைய வச்சிருக்கலாம் இல்லாட்டி பர்ஸ் நிறைய பணம் வச்சுக்கிட்டு பேங்க் பேலன்ஸ் சுத்தமா இல்லாம கூட இருக்கலாம் அப்படி இருக்கிறப்போ இந்த சுகர் டெஸ்ட் மட்டும் எப்படிங்க சரியா இருக்க முடியும் நீங்களே ஒரு உண்மைக்கு உங்க டயபெட்டிக் டேப்லெட்ஸ கம்ப்ளீட்டா நிறுத்திட்டு பழங்கள் அதிகமா சாப்பிட்டு அப்புறம் டெஸ்ட் எடுத்து பாருங்களேன் உங்களுக்கே உண்மை புரியும் மறுபடியும் சொல்றேன் இது டாக்டர்ஸுக்கு எதிரான வீடியோ கண்டிப்பா கிடையாது மெடிக்கல் ஃபீல்ட்ல நூறு வருஷத்துக்கு மேல மறைச்ச வச்சிருந்த ஒரு உண்மையை டாக்டர் பிஸ்வரூப்ராஜ் சௌத்ரி அப்பட்டமா ப்ரூவ் பண்ணிருக்கார் அது மட்டும் இல்லாம இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அவர் ஆடியன்ஸை பார்த்து சொன்ன ஒரே விஷயம் இதுதான் நான் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே மெடிக்கல் கவுன்சில என்னை கூப்பிட்டு நீங்க இந்த விஷயத்த வெளில பிரச்சாரம் பண்ணீங்க அப்படின்னா உங்க டாக்டர் பட்டத்தே கேன்சல் பண்ணிடும் அப்படின்னு மிரட்டினாங்க ஆனா எனக்கு அதெல்லாம் கவலை இல்லை நான் பத்து வருஷத்துக்கு மேல ரிசர்ச் பண்ணி அதுல கிடைச்ச உண்மையை உங்ககிட்ட கண்டிப்பா ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னாரு சமல்ல டாக்டர் பிஸ்வரபு அவர்கள் இது சம்பந்தமா பப்ளிஷ் பண்ண ரிசர்ச் பேப்பர்ஸை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் கூகுள் கன்க்ளூஷன் என்னன்னா பழங்கள் அதிகமா சாப்பிட்டாலே டயபடிஸ் கம்ப்ளீட்டா சரி பண்ண முடியுங்க இந்த வீடியோவை பாக்குறவங்க உங்களுக்கு சுகர் விளாட்டியும் பரவாயில்ல தயவு செஞ்சு உங்களோட அன்புக்கு ஒரு அஞ்சு பேருக்கு இந்த வீடியோ டேக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இத பத்தி உங்க அப்பா அம்மாக்கெல்லாம் சொல்லுங்க கண்டிப்பா நீங்க பண்ற இந்த சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்துக்கான வித்தா அமையும் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் கிடையாது இனிமே நான் போற வீடியோஸை நீங்க பாக்கணும்னு ஆசைப்பட்டா என் பேஜுக்கு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்டேட்ஸை உடனுக்குடன் பெற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க